ஶ்ரீ ராம் ஶ்ரீ ராம்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நாம் பலமுறை ஸ்ரீ ராமாயணம் கேட்டிருக்கிறோம். ஸ்ரீ ராமபிரானுக்கு இருக்கும் கணக்கற்ற கல்யாண குணங்களிலே 16 கல்யாண குணங்களை பற்றி நாரதர் சொல்ல கேட்டு வால்மீகி ஸ்ரீ ராமாயணத்தை எழுதினார். அந்த 16 குணங்கள் என்ன, அவற்றின் அர்த்தம் என்ன, அவற்றை ஸ்ரீ ராமபிரான் எங்கு, எப்பொழுது, யாரிடம், எப்படி அந்த குணங்களை வெளிப்படுத்தினார், அந்த குணங்களை நாம் அறிந்து கொள்வதனால் நமக்கென்ன பயன், அதை அறிந்து கொண்டு அந்த குணங்களை நமதாக்கி கொண்டால் அதனாலே நமக்கு என்ன லாபம் என்கிற விஷயங்களை நீங்கள் அறிய வேண்டுமென்றால் வரும் 8 செப்டம்பர் 2024 அன்று ஞாயிற்றுக்கிழமை சென்னையிலே செட்டிநாடு வித்யாசிரமம் கேட் 4 MRC நகர் ராஜா அண்ணாமலைபுரம் என்கிற இடத்திலே காலை 9 மணியிலிருந்து மாலை 6 மணி வரை ஸ்ரீ ராமபிரானுடைய 16 கல்யாண குணங்களை பற்றி விரிவாக தெரிந்து கொள்ள நிச்சயமாக வர வேண்டும். உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரையும் அழைத்து கொண்டு வாருங்கள். அனுமதி இலவசம். மதியம் உணவுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அயோத்தியா ஸ்ரீ ராமர் கோவிலின் அறங்காவலராகிய ஸ்ரீ பெஜாவர் மடம் மடாதிபதி இதற்கு தலைமை வகிக்கிறார். அனைவரும் வரும் ஞாயிற்றுக்கிழமை 8 செப்டம்பர் 2024 செட்டிநாடு வித்யாசிரமத்திற்கு வந்தால் ஸ்ரீ ராமபிரானுடைய 16 கல்யாண குணங்கள், கல்யாண குணங்கள்னா மங்களகரமான சிறப்பான குணங்கள், இந்த குணங்கள் எல்லாம் ஒரு சேர ஸ்ரீ ராமபிரானிடம் இருந்தது என்பதை தெரிந்து கொள்ள அனைவரையும் வருமாறு கேட்டுக்கொள்கிறேன். இடம் செட்டிநாடு வித்யாசிரமம், கேட் 4, MRC நகர், ராஜா அண்ணாமலைபுரம், சென்னை. நேரம் காலை 9 மணியிலிருந்து மாலை 6 மணி வரை. அனுமதி இலவசம். மதிய உணவிற்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. நிகழ்ச்சிக்கு வருவோர் நிகழ்ச்சி கூடத்திற்குள் காலணி அணியாமல் வர வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொள்கிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
ஶ்ரீ ராம் ஶ்ரீ ராம்.